காசாவின் முக்கிய மருத்துவமனை மீது தாக்குதல், கொத்து கொத்தாக உயிரிழந்த நோயாளிகள். காசாவில் போர் நிறுத்தம் கோரி உலக நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் அரசு அதனை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராளுமன்றத்தில் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் போர் நிறுத்தம் எப்போது அறிவிக்கப்படும், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்பது குறித்த காலக்கெடுவை அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் வடக்கு காசாவில் அரிதாக செயல்படும் கமால் அத்வான் மருத்துவமனை மீது இஸ்ரேலிய படைகள் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டது. ரிமோட்-கண்ட்ரோல் ட்ரோன்களை வெடிக்கச் செய்து இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 20க்கும் மேற்பட்ட நோயாளிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் படுகாயமடைந்தனர். பாலஸ்தீனியர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வழங்குவதையும் இஸ்ரேல் படைகள் தடுத்து அநியாய செயலில் ஈடுபட்டு வருகிறது. மத்திய டெய்ர் எல் பாலா பகுதியில் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்களுக்கு உதவிகளை எடுத்துச் சென்ற வாகனங்களின் மீது ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 4 பாதுகாப்பு காவலர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களால் 26 பேர் உயிரிழந்தனர். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாமின் மீதும் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. பள்ளிகள், கடைகள், வீடுகள், ஒரு மசூதி உட்பட முகாம் முழுவதும் உள்ள உள்கட்டமைப்புகளையும் இஸ்ரேலிய புல்டோசர்கள் அழித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மேற்கு கரை பகுதியில் மின்சாரம் மற்றும் இணைய சேவை என அனைத்தும் துண்டிக்கப்பட்டு அங்குள்ள மக்கள் தனித்து விடப்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தாக்குதல்களால் படுகாயமடையும் அப்பாவி மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனைகள் மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தி வருவதற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது. இருந்த போதிலும் தன்னுடைய செயலில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என்பதில் இஸ்ரேல் தீர்க்கமாக உள்ளது என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது.